Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அவங்க எல்லாருக்கும் ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போது இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே ஆல்ரெடி ஆரி ஒர்க் ஓரளவுக்கு போட கற்றுருப்பீங்க. கற்றுட்டு நெக்ஸ்ட்டு ப்ளவுஸில் எப்படி மார்க் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறையவே டவுட் இருக்கும். அவங்களுக்காக தான் வந்து இந்த வீடியோ. ஏன்னா நான் ஆரி ஒர்க் போட கற்றுக்கிட்டு இது மாதிரி யூடியூப் சேனல் பார்த்து தான் கற்றுக்கிட்டேன்னு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி கற்றுக்கிட்டு ஃபர்ஸ்ட் டைம் ப்ளவுஸில் வந்து நான் மார்க் பண்ணணும் அப்படின்றப்போ எனக்கு ரொம்பவே வந்து பயமாக இருந்தது. எந்த மாதிரி கரெக்டாக வருமா, அளவுலாம் கரெக்டாக இருக்குமான்னு சொல்லிட்டு நிறையவே கன்ஃபியூஷன். ஏன்னா எனக்கு அப்போ வந்து டைலரிங்லாம் வந்து அந்த அளவுக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட்டு நான் கற்றுக்கிட்டது வந்து ஆரி ஒர்க் தான். ஸோ வந்து டேரெக்டாக ப்ளவுஸில் வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம், எப்படி இருக்கும், அளவுலாம் கரெக்டாக இருக்குமான்ட்டு நிறையவே கன்ஃபியூஷன். அந்த மாதிரி எதுவும் உங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த வீடியோ. ஏன்னா நம்ம ப்ளவுஸில் வந்து எப்படி கரெக்டாக மார்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அளவுலாம் வந்து கரெக்டாக ரொம்பவே ஈஸியான மெத்தடில் எப்படி மார்க் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இதில் எந்த ஒரு கன்ஃபியூஷனுமே வேண்டாம். உங்களுக்கு கன்ஃபார்மாக கரெக்டாக இந்த அளவுலாம் வரும். ஓகே, இன்றைக்கான வீடியோ பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான மெத்தடில் ப்ளவுஸ் எப்படி மார்க் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் மார்க் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே இந்த மெத்தட் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து ஃபர்ஸ்ட் ப்ளவுஸே நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக மார்க் பண்ணிடுவீங்க. நான் மார்க் பண்ணுறதுக்கு நிறைய வீடியோ சர்ச் பண்ணி பார்த்தப்ப எனக்கு இந்தளவுக்கு வந்து டீட்டெயில்ஸ் வந்து தெரியல. அப்போது சாக்ஸில் தான் மார்க் பண்ணுறதுக்கு வந்து வீடியோஸ் பார்த்தேன். அது வந்து அந்தளவுக்கு எனக்கு ஃபினிஷிங் வந்து கரெக்டாக வரல. ஸோ இப்போ வந்து இந்த மெத்தட் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ளவுஸே வந்து நீட்டாக ஃபினிஷிங்கோட வரும். ஸோ நம்ம வந்து இப்போ வாங்க எப்படி மார்க் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இதுதான் வந்து கஸ்டமர் நம்மக்கிட்ட கொடுத்துருக்க அளவு ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸில் பீட்டில் தான் வந்து ஒர்க் பண்ணி கேட்டிருக்காங்க. ஸோ வந்து நான் இதை தான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்க போகிறேன். எப்படி மார்க் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
புரியுதா?
இப்போ பாருங்கள், நான் வந்து கிளாத்தை இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்திருக்கேன். அதாவது கரை பக்கெட்டு நம்மளுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் இருக்கிற மாதிரியும், இதோட ஃபோல்டிங் பக்கெட்டு நம்மளை பார்த்து இருக்கிற மாதிரியும் வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ப்ளவுஸ்க்கு பேக் நெக் தான் வந்து மார்க் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஒரு ஸ்கேல் யூஸ் பண்ணி ஒரு லைன் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மடக்கி தைக்கிறதுக்காக தான். நான் வந்து ஒரு ஸ்கேல் அளவு தான் எப்போவுமே வந்து மார்க் பண்ணிக்குவேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். 1 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம், இல்லை 1.5 இன்ச் கூட நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அளவு ப்ளவுஸை வந்து கரெக்டாக இது மேலே வந்து இந்த லைனுக்கு மேலே வர மாதிரி வச்சு அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்டு ஸ்டெப்பாக நான் வந்து இடுப்போட சுற்றளவு தான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன்.
நான் வந்து இப்போது டேப் எதுவுமே யூஸ் பண்ணாமல் எப்படி அளவு ப்ளவுஸ் மட்டுமே வச்சு மார்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். நான் வந்து இதுக்கு டேப் எதுவுமே யூஸ் பண்ணியிருக்க மாட்டேன். ஸ்ட்ரைட்டாக அளவு ப்ளவுஸ் மட்டுமே வச்சு அதில் இருக்க அளவுகளை மட்டுமே வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கழுத்தோட இறக்கம் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ நம்மளோட கழுத்தோட இறக்கமும் வந்து கிடச்சிருச்சு. அளவு ப்ளவுஸை கரெக்டாக வச்சு நீங்கள் மார்க் பண்ணிங்கன்னா எந்த ஒரு மிஸ்டேக்குமே வராது. நம்மளுக்கு டேப்புமே வந்து தேவையில்லை. இப்போது கழுத்தோட அகலம் இது பார்த்திங்கன்னா ஒரு 2.5 இன்ச் இருக்கும். அந்த அளவுக்கு தான் வந்து நான் அப்படியே அந்த அளவுலாம் வந்து அவங்களுக்கு சரியாக இருக்குங்கிறதுனால அதே அளவு வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு பார்ட்டை வந்து நீங்கள் மார்க் பண்ணும்போதுமே கரெக்டாக அந்த கரெக்டான இடத்துல இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கிட்டு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது ஹைட்டு மார்க் பண்ணியாச்சு, ஆம்கோல் வந்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஆம்கோலோட வளைவு பகுதியை தான் வந்து மார்க் பண்ண போகிறோம். நான் இதுவுமே அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் வந்து மார்க் பண்ணிக்குவேன். ஜஸ்ட்டு அந்த கிளாத்தை வந்து மேலே எடுத்துகிட்டு எந்த இடத்துல வந்து லைன்ஸ் வருதோ அந்த இடத்துல வந்து நம்ம அப்படியே லைன்ஸ் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மள எடுக்க வேண்டிய அளவெல்லாம் வந்து கிடச்சிருச்சு. இப்போது நெக்லைன் கிட்ட மட்டும் வந்து ஒரு ட்ரா ஸ்கேல் வச்சு லைன்ஸ் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி நம்ம அளவு எடுத்துருக்கிறதெல்லாம் வந்து கனெக்ட் பண்ணிக்கணும். அதாவது ஸ்கேல் யூஸ் பண்ணி இந்த மாதிரி லைன்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். இப்போது நம்ம ஆரி ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் நம்ம நெக்லைனுக்கு தான் வந்து ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ வந்து நம்மளுக்கு நெக்லைன் பார்ட் தான் வந்து ரொம்ப முக்கியம். மற்றபடி இந்த ஆம்கோல் ரவுண்டு, பாடி மெஷர்மெண்ட்லாம் வந்து எக்ஸஸ் தான். அது நம்ம ஜஸ்ட்டு புட்டாஸ் வைக்கிறப்போ இந்த அளவுக்கு இருக்கணும்னு சொல்லி தெரியறதுக்காக தான். இப்போ பாருங்கள், நான் நெக்லைனுக்கு ரவுண்ட் போடுறதுக்காக ஃப்ரெஞ்ச் கர்வ் யூஸ் பண்ணி ரவுண்ட் போடுறேன். உங்ககிட்ட இது இல்லைன்னா ஏதாவது ரவுண்ட் ஷேப்பில் இருக்க மூடி அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணி ரவுண்ட் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கர்வ் லைனுக்கு இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் கர்வ் யூஸ் பண்ணி பண்ணிங்கன்னா வந்து நீட்டாகவே வரும். ஸோ நம்ம ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் இந்த நெக்லைன் தான் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ரவுண்ட் வந்து கரெக்டாக அப்படியே வந்து பேக் சைட்லேயும் இருக்கணும். அதுதான் வந்து முக்கியம். ஏன்னா நம்ம ஒர்க் ஃபினிஷ் பண்ணுறப்போ நெக்லைன் தான் வந்து நீட்டாக தெரியணும். இப்போ நான் வந்து பேக்குக்கு இந்த மாதிரி கார்பன் பேப்பர் தான் வந்து யூஸ் பண்ணி ட்ரேஸ் பண்ண போகிறேன். இந்த கார்பன் பேப்பர் பார்த்திங்கன்னா ரெண்டு கலர்லேயுமே வந்து அவைலபிளாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒயிட் கலர், அப்புறம் எல்லோ ஷேட்லேயுமே வந்து அவைலபிளாக இருக்குது நம்ம ஷாப்பில். ஸோ வந்து நான் இந்த மாதிரி கார்பன் பேப்பரை வந்து அப்படியே நம்ம ட்ரா பண்ணியிருக்கிற இடத்துக்கு அடியில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன்.
அதாவது நம்ம வரைகிறதுக்கு தேவையான பார்ட் வந்து மேலேயும் அதோட பேக் சைடு வந்து கீழே இருக்கிற மாதிரி வந்து நம்ம கார்பன் பேப்பரை அடியில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ இந்த மாதிரி நம்ம ட்ரா பண்ணியிருக்கிறதுக்கு மேலேயே வந்து ஓவர் ட்ரா பண்ண போகிறோம். நீங்கள் இந்த மாதிரி சாக் யூஸ் பண்ணி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது நீடிலோட பேக் சைடு கூட யூஸ் பண்ணி பண்ணலாம். அப்படியே வந்து நம்மளுக்கு தேவையான இடம்லாம் வந்து ட்ரேஸ் ஆகிருக்கும். ஸோ ரொம்பவே வந்து இது ஈஸியான மெத்தட்னே சொல்லலாம். ஏன்னா நீங்கள் வெறும் சாக் மட்டும் யூஸ் பண்ணி இந்த மாதிரி பாதி ஆஃப் போட்டுட்டு அதை அப்படியே வந்து ரொட்டேட் பண்ணி மறுபடியும் சாக்கை வந்து தட்டி ட்ரேஸ் எடுக்கிறது வந்து உங்களுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, நான் அந்த மெத்தட் தான் ஸ்டார்டிங்கில் வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். அது பார்த்திங்கன்னா எனக்கு கிளாத்தை இந்த மாதிரி பாதி இது போட்டுட்டு மறுபடியும் திருப்பியும் இதை ஓவர் ஃபோல்டு பண்ணுறப்போ எனக்கு கிளாத் வந்து ஈவனாக இருக்காது. ஸோ வந்து எனக்கு கிடைக்கிற ட்ரேஸுமே வந்து கரெக்டாக இல்லை. நெக் லைன்ஸ்லாம் வந்து கிராஸாக இருந்தது. ரொம்ப ரொம்ப டைம் எடுத்துப்பேன் இந்த மாதிரி மார்க் பண்ணுறதுக்கே. இப்போ இந்த மெத்தடில் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்குது. குவிக்காகவே வந்து நான் ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ அதனால தான் வந்து இந்த மெத்தடை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி சாக்கை வந்து டேப் பண்ணி எடுக்கிற மெத்தட் உங்களுக்குமே தெரியும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பட் அதை விட பார்த்திங்கன்னா இது ரொம்பவே ஈஸியான மெத்தடாக இருக்குது. பாருங்கள், நம்மளோட அந்த கர்வ் லைன் கரெக்டாகவே வந்து ட்ரேஸ் ஆகிருக்கு. இதில் எந்த கன்ஃபியூஷனும் வேண்டாம், லைன் வந்து கரெக்டாக இருக்கா ஈவனாக இருக்கான்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த இடத்துல வந்து நிறைய ப்ராப்ளம் வரும். ஷோல்ட்ரு வந்து ஈவனாக இருக்காது. ஷோல்ட்ரு கிட்டே இருக்க லைன் இருக்குல்ல, அந்த ஹைட் லைனு அது வந்து ஈவனாக இருக்காது. நம்ம டேப் பண்ணி எடுக்கிற மெத்தடில் பண்ணும்போது ஒரு பக்கெட்டு மேலேயும் ஒரு பக்கெட்டு கீழேயும் இருக்கிற மாதிரி இருக்கும். எனக்கே நிறைய டைம் வந்து இந்த பிரச்சனை இருந்தது. இப்போ பாருங்கள், இதில் கரெக்டாக அப்படியே வந்து ட்ரேஸ் ஆகிருக்கும். எந்த ஒரு கரெக்ஷனுமே இருக்காது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து அப்படியே வந்து இதுக்கு மேலேயே வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். இந்த லைன்ஸ்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு கரெக்டாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி சாக் பீஸ் யூஸ் பண்ணி டேப் பண்ணி எடுக்கிறப்ப கூட எனக்கு இந்த அளவுக்கு ரவுண்ட் ஷேப் வந்து ஈவனாக இல்லை, ஒரு பக்கெட்டு மேலேயும் கீழே இருக்கிற மாதிரி தான் இருந்தது. பட் இதில் பாருங்கள் எந்த அளவுக்கு ஈவனாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களுமே வந்து இந்த மெத்தடவே யூஸ் பண்ணி வந்து ட்ரேஸ் பண்ணிக்கோங்க. பிகைனர்ஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பேக் மார்க் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். அது எப்படின்னா, நம்ம மார்க் பண்ண இடத்த எடுத்துக்கிட்டு, அதாவது இப்போ வந்து நம்ம பேக் மார்க் பண்ணியிருக்கோம், அதுக்கு மேலேயே வந்து இந்த மாதிரி ஃப்ரேமை வந்து நீங்கள் வச்சு பார்க்கணும். வச்சு பார்த்து உங்களுக்கு ஸ்பேஸ்லாம் இது கரெக்டாக இருக்கா இல்லை ஏதாவது ஸ்பேஸ் பத்தலையான்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம்.
நம்ம ஃப்ரேமை வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட்டு ஸ்லீவை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஒருவேளை ஃபுல்லாகவே நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்பேஸ் பத்தலைன்னா வந்து ஃபுல்லாக வேறு இது ஃபஸ்ட்லேருந்து ட்ரா பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாகவே நீங்கள் வந்து ஒரு இதை ட்ரேஸ் பண்ணோன்னுமே இந்த மாதிரி வச்சு பார்த்துக்கோங்க. இப்போது நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம பேக் நெக் மார்க் பண்ண அப்படியே ஆப்போசிட் பக்கத்தில் இருக்கிற கிளாத்தில் வந்து இந்த மாதிரி ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதை வந்து நான் இப்போ 4 ஃபோல்டிங்கை வந்து போட்டுக்கிறேன். இந்த மாதிரி 4 ஃபோல்டிங்கில் போட்டுமே நீங்கள் வந்து மார்க் பண்ணலாம். அதாவது சின்ன அளவாக இருந்தால், மீடியம் சைஸில் இருக்கவங்களுக்கு ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி 4 ஃபோல்டிங்கில் போட்டு நீங்கள் வந்து ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பட் எனக்கு வந்து இப்போ இந்த மாதிரி 4 ஃபோல்டிங் வந்து தேவையில்லை. ஏன்னா நான் வந்து கொஞ்சம் எக்ஸஸாகவே வந்து மார்க் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ வந்து இதை ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி 2 ஃபோல்டிங்கில் இருக்கிற மாதிரி மட்டும் ஃபர்ஸ்ட்டு ஸ்லீவை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதை வச்சு இன்னொரு ஸ்லீவ் வந்து நான் மார்க் பண்ணிப்பேன். எனக்கு வந்து அப்போ தான் ஸ்பேஸ் வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ வந்து பாருங்கள், 4 ஃபோல்டிங்லேருந்து கொஞ்சம் எக்ஸஸாகவே வந்து கிளாத் விட்டு ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு புரியும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். 4 ஃபோல்டிங் இல்லாமல் இந்த மாதிரி 2 ஃபோல்டிங் மட்டுமே வந்து எடுத்துக்கிறேன். அதாவது பேலன்ஸ் இருக்கிற பாதி வந்து எக்ஸஸாக அந்த சைடு இருக்குது செகண்ட் ஸ்லீவுக்காக. இப்போது ஃபர்ஸ்ட்டு ஸ்லீவ் மட்டும் வந்து நான் வந்து மார்க் பண்ண போகிறேன். அதனால தான் வந்து கொஞ்சம் எக்ஸஸாகவே விட்டு இந்த மாதிரி டபுள் ஃபோல்டாக போட்டிருக்கேன். இப்போ வந்து ஸ்லீவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். நான் பேக்குக்கு வந்து மடக்கி தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவுக்கு தான் வந்து லைன்ஸ் போட்டேன். பட் இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கொஞ்சம் எக்ஸஸாகவே வந்து நம்மளுக்கு ஒர்க் பண்ண போகிறோம். அதனால் இப்போ ஒரு 4 to 5 inch வரைக்குமே நான் வந்து விட்டு லைன்ஸ் போட்டுக்கிறேன். அது ஏன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இப்போ நான் ட்ரா பண்ணதுக்கப்புறம் தான் புரியும். இப்போ பாருங்கள், சைட்லாம் வந்து கரெக்டாக ஈவனாக வருதா அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம மார்க் பண்ணதுக்கப்புறமேட்டி ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் நம்மளுக்கு டோட்டலாகவே வந்து அப்செட் ஆகிடும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்மூத்தாக போகும். ஸோ வந்து நான் இந்த மாதிரி கீழே வந்து மடக்கி தைக்கிற இடத்துல வந்து ஒரு 4 to 5 inch அளவுக்கு விட்டுட்டு பேலன்ஸ் இருக்கிற இடத்துல வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதாவது ஸ்லீவோட ஹைட்டு, அப்புறமாட்டி ஆம்கோல், கையோட அகலம், இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆம்ஹோலில் இருக்க ரவுண்ட் ஷேப்பையுமே வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இதையுமே நம்ம பேக் நெக்குக்கு யூஸ் பண்ணி எப்படி மார்க் பண்ணமோ அதே மெத்தட் யூஸ் பண்ணி தான் வந்து மார்க் பண்ணுறேன். அந்த ஸ்லீவில் இருக்கிற லைனை வந்து அப்படியே வந்து ட்ரேஸ் பண்ணுற மாதிரி தான் வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இந்த லைனுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம புட்டாஸ் இல்லை ஹெவி ஒர்க் செக்குடு பேட்டர்ன் போட்டிங்கன்னா வந்து இது அக்யூரேட்டாக தேவைப்படும். மற்றபடி சின்ன சின்ன புட்டாஸ் வைக்கிற மாதிரி இருந்தால் வந்து நம்மளுக்கு ஜஸ்ட்டு லைன்ஸ் மாதிரி தெரிஞ்சாலே போதும். ஏன்னா நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்காக வந்து இது யூஸ் பண்ணல. ஜஸ்ட்டு புட்டாஸ் இல்லை ஏதாவது ஒர்க் பண்ணும்போது இதுதான் வந்து அளவுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியணும். இதில் மெயின் பார்த்திங்கன்னா இந்த கீழே ஸ்கேல் வச்சு லைன் போடுறோம்ல, அந்த லைன் தான் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ஸ்லீவுக்கு வந்து மெயினாக வந்து லைன்ஸில் தான் வந்து ஒர்க் பண்ணுவோம். அதாவது கரைப்பகுதின்னு சொல்லலாம். பார்டர் வந்து அந்த லைனுக்கு மேலே தான் போடுவோம். ஸோ அதுதான் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அந்த லைன் தான் வந்து முக்கியம். மற்றபடி இதெல்லாம் வந்து நம்மளுக்கு அளவு ப்ளவுஸில் வந்து மார்க் பண்ணி கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணிக்குவோம். ஸோ வந்து இது லைட்டாக உங்களுக்கு தெரிஞ்சாலே போதும். இந்த லைன் தான் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கிறது முக்கியம். இப்போ பாருங்கள், நான் ஸ்லீவோட பாதி, அதாவது பாதி சைடை வந்து நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதே மாதிரி தான் வந்து பேக்கில் வந்து இந்த மாதிரி கார்பன் ஷீட்டை வச்சு மார்க் பண்ண போகிறேன். அப்படியே கரெக்டாக வந்து இந்த கார்பனை பேக் சைடில் வச்சுட்டு இதுக்கும் மேலே வந்து இந்த டைம் வந்து நான் நீடில் யூஸ் பண்ணி வந்து உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். ரெண்டுத்துக்கும் வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நீங்கள் அந்த மாதிரி சாக் யூஸ் பண்ணியுமே பண்ணலாம். பட் இல்லை இந்த மாதிரி நீடில் யூஸ் பண்ணி பண்ணுறதுனாலுமே வந்து பண்ணலாம். நீடிலோட பேக் சைடை தான் வந்து எடுத்து இந்த மாதிரி லைன்ஸ் போட போகிறேன். இந்த லைன் தான் வந்து ரொம்ப முக்கியன்றதுனால கொஞ்சம் டார்க்காகவே இருக்கட்டும்னு சொல்லி நான் டார்க்காக போட்டுக்கிறேன். மற்றபடி பேலன்ஸ் இருக்கிற இடத்தையுமே வந்து ஜஸ்ட்டு ட்ரேசிங்க்காக வந்து எடுத்துக்கிறேன். இந்த மெத்தட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் இப்போ தான் மார்க் பண்ணுறீங்கன்னாலுமே இந்த மெத்தட் யூஸ் பண்ணி கண்டிப்பாக வந்து மார்க் பண்ணிடலாம். ரொம்பவே ஈஸியான மெத்தட் தான். நம்ம பாருங்கள், டேப்புமே எதுலேயுமே வந்து யூஸ் பண்ணல, எந்த ஒரு இடத்துலையுமே. ஃபுல்லாகவே அளவு ப்ளவுஸ் மட்டுமே வச்சு தான் வந்து மார்க் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு ஸ்டிச்சிங் தெரியும், டெய்லரிங் நீங்கள் ஆல்ரெடி பண்ணியிருக்கீங்க இல்லை பண்ணல அப்படின்னாலுமே வந்து எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஜஸ்ட் ஆரி ஒர்க் மட்டுமே வந்து இந்த மாதிரி ட்ரேஸ் பண்ணி வந்து போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக எனக்கு ட்ரேஸ் வந்து விழுந்துருச்சு. இப்போது இந்த மாதிரி ஸ்லீவ் மார்க் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட ஃப்ரேமை வந்து இந்த மாதிரி வச்சு பார்த்துக்கலாம். அதாவது நம்ம போட்டிருக்க லைன் வந்து கரெக்டாக ஃப்ரேம்குள்ளே வருதான்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம ஃப்ரேமை வந்து ஃபிக்ஸ் பண்ணும்போது, கிளாத்தை வந்து ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு எக்ஸஸாக இருக்கக்கூடாது, ஒர்க் பண்ண முடியாது. ஸோ வந்து இந்த மாதிரி கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் சாரியில் இருக்க ப்ளவுஸே வந்து ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுக்கு பார்டர் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் ஜாயிண்ட் கொடுத்து தான் வந்து ஒர்க் பண்ணி ஆகணும். பட் இந்த மாதிரி கிளாத் வந்து தனியாக எடுத்து பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நீங்கள் பிகினராக இருக்கிறப்ப கண்டிப்பாக இந்த மாதிரி கிளாத் வந்து வாங்கி தான் பண்ணுவீங்க. ஸோ வந்து லைன்ஸ் போடும்போதே கீழே இந்த மாதிரி
ஃப்ரேம்குள்ளே வர மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு ஃபியருமே இல்லை, கரெக்டாக வரும். ஏன்னா என்ன தான் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து அட்டாச் பண்ணி ஒர்க் பண்ணாலும் ஜஸ்ட்டு சுருக்கம் வந்து வரதான் செய்யும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக கிளாத் வந்து கீழே இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணி ஒர்க் பண்ணும்போது எந்த ஒரு எக்ஸ்ட்ரா கிளாத்தும் நம்ம அட்டாச் பண்ண தேவையில்லை, டேரெக்டாகவே வந்து நம்ம ஒர்க் பண்ணிடலாம். ஸோ அதனால தான் வந்து கீழே நான் இந்த அளவுக்கு ஸ்பேஸ் விட்டு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த அளவு வந்து எல்லாத்துக்குமே இதே மாதிரி 4 இன்ச் அளவுக்கு விடணுமான்னு பார்த்தீங்கன்னா அப்படி வராது. ஒவ்வொரு அளவு பொறுத்துமே வந்து நம்மளுக்கு மாறும். நீங்கள் எந்த அளவுக்கு மார்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஃப்ரேமை வந்து வச்சு பார்த்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் நெக்ஸ்ட்டு ஸ்லீவை வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். அதாவது இந்த ஸ்லீவை வந்து ஈவனாக நம்ம டபுள் ஃபோல்டில் வந்து போட்டிருக்கேன். அப்படியே வந்து கார்பனை மேலே பார்த்து, அதாவது மேலே வந்து அந்த ட்ரேஸ் பண்ணுற இடம் இருக்கிற மாதிரி வச்சு நம்ம பண்ணோம்ல, அதே மாதிரி தான் வந்து நீடிலோட பேக் சைடை வந்து யூஸ் பண்ணி லைன் போட்டு எடுத்துக்கலாம். அப்படியே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு செகண்ட் ஸ்லீவ் வந்து ட்ரேஸ் ஆகிடும். ரொம்பவே ஈஸியாக வந்து நம்மளுக்கு செகண்ட் ஸ்லீவோட அளவும் வந்து கிடச்சிரும். இதில் முக்கியமான பாயிண்ட் பார்த்திங்கன்னா சென்டர் தான். ஏன்னா சென்டர் பார்த்து நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஏதாவது டிசைன் வந்து சென்டரில் மட்டும் வர மாதிரி டிசைன் போடும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சென்டர் லைனுமே வந்து லைட்டாக ஒரு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், பேக் வந்து மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு 2 ஸ்லீவ் மார்க் பண்ணியாச்சு. இப்போது ஃப்ரண்ட் பார்ட்டு தான் வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். ஸோ வந்து இந்த 4 இடத்துல தான் வந்து நம்ம ஆரி ஒர்க் போடுவோம். ஸோ வந்து இப்போ 3 பார்ட் வந்து முடிச்சாச்சு. நாலாவது பார்ட்டாக வந்து நான் ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணி காமிக்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி இந்த மாதிரி பேக் நெக்குக்குள்ளேயே வந்து ஃப்ரண்ட் நெக் வர மாதிரி மார்க் பண்ணிப்பேன். பட் வந்து இப்போ ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ வந்து நான் உங்களுக்கு தனியாகவே வந்து மார்க் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு ஒன் சைடு ஃபுல்லாகவே வந்து பேக் மார்க் பண்ணியிருப்போம். அப்படியே ஆப்போசிட் டைரெக்ஷனில் ஃபுல்லாக ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணியிருப்போம். அந்த பேக்குக்கும் ஸ்லீவுக்கும் சென்டரில் பார்த்திங்கன்னா ஒரு பார்ட்டில் வந்து இந்த மாதிரி ஸ்பேஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அந்த இடத்துல தான் வந்து நான் ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணி காமிக்க போகிறேன். அதாவது பேக்குக்கும் ஸ்லீவுக்கும் சென்டரில் இருக்க பார்ட்டில் தான் வந்து நான் ஃப்ரண்ட்டு வந்து மார்க் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணுறப்ப தான் வந்து நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும் நிறைய பேருக்கு. அதுவும் இது மாதிரி டைலரிங் தெரியாமல் என்னைய மாதிரி வந்து ஆரி ஒர்க் போடுறவங்களுக்குலாம் வந்து ரொம்பவே கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ அவங்களுக்குலாம் புரிகிற மாதிரி தான் வந்து இப்போ நான் சொல்ல போகிறேன். இப்போது ப்ளவுஸோட ஃப்ரண்ட்டை வந்து இந்த மாதிரி கிராஸ் பார்த்து வச்சுட்டு நம்மளுக்கு ஸ்பேஸ் வந்து இருக்குமா பத்துமா பத்தாதான்னு சொல்லிட்டு தான் வந்து பயமாக இருக்கும் மார்க் பண்ணுறப்போ. இப்போ பாருங்கள், சைடில் வந்து ஒரு கை அளவுக்கு வந்து அகலம் வந்து நான் விட்டுக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு பேக் அளவு வந்து இந்த மாதிரி சைடில் தேவைப்படும். ஸோ வந்து இந்த மாதிரி பாருங்கள், இப்போ கிளாத் வந்து ஒரு கை அகலத்துக்கு எனக்கு கரெக்டாக இருக்குது.
அப்புறம் டாட் வந்து பிடிச்சி லைட்டாக வந்து இது மாதிரி இழுத்து பார்த்தீங்கன்னா கீழேயுமே வந்து நம்மளுக்கு லென்த்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ இப்படி தான் வந்து ஸ்பேஸ் கால்குலேட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நெக் லைனுக்கு ட்ரா பண்ணி நம்ம ஒர்க் பண்ணும்போது எக்ஸஸாக இருக்க பார்ட்ஸ் வந்து நம்ம கட் பண்ணிடுவோம். ஸோ வந்து இந்த மாதிரி கிராஸ் பார்த்து வச்சுட்டு நெக் லைனை மட்டும் ட்ரா பண்ணிக்கிட்டாலே போதும், அவ்வளோதான். நம்மளுக்கு இருக்க பெரிய கன்ஃபியூஷன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கீழே டாட் பிடிக்கிறதுக்கு இடம் பார்த்தணும். அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சைடில் வந்து எக்ஸஸாக துணி நிறைய தேவைப்படும் அப்படிங்கிற டவுட்டு தான் வந்து நம்மளுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணி மார்க் பண்ணும்போது இந்த டவுட்டுமே வந்து வேண்டாம். இந்த அளவுக்கு நீங்கள் இடம் விட்டு மார்க் பண்ணிங்கனாலே வந்து கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், அதே மாதிரி தான் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 3 பார்ட்டை மட்டுமே வந்து நீங்கள் மார்க் பண்ணாலே போதும். நம்மளுக்கு முக்கியமாக தேவைப்படுறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கர்வ் லைன் மட்டும்தான். ஆம்கோலோட அந்த ரவுண்டுமே வந்து எக்ஸஸ் தான். புட்டாஸ் எதுவும் வைக்கிறப்போ வந்து நம்மளுக்கு அளவு தெரியணுங்கிறதுக்காக தான். மற்றபடி நம்ம டாட்டோட லென்த்து அப்புறம் சைடுக்கு தேவைப்படுற இடம் டெப்த்து எல்லாமே வந்து பார்த்து தான் மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்பேஸ் வந்து நம்மளுக்கு கரெக்டாகவே வந்துடும். நம்ம கரெக்டாக பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரண்ட்டில் இருக்க நெக்கில் கர்வ் லைன் மட்டும்தான் வந்து ஒர்க் பண்ணுவோம். ஸோ கர்வ் லைன் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் வந்து நம்ம ஃப்ரண்ட் நெக்கையுமே வந்து மார்க் பண்ணியாச்சு. நான் வந்து ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் மார்க் பண்ணுறப்பெல்லாம் வந்து ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணுறதுல தான் ரொம்ப டவுட்டு, நிறைய கன்ஃபியூஷன் இருந்தது. இது கரெக்டாக இருக்குமா, நம்ம அப்போ வந்து ஸ்டிச் பண்ண மாட்டேன், ஸோ டைலர் வந்து கரெக்டாக ஸ்டிச் பண்ணிடுவாங்களான்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய டவுட் இருந்தது. நம்ம தப்பாக இது மார்க் பண்ணிட்டோமோ என்னமோன்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துக்கிட்டே தான் வந்து ஒர்க் பண்ணி கொடுத்தேன். இப்போது இந்த ட்ரேசிங் மெத்தடு பார்த்துட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு கன்ஃபியூஷனுமோ இல்லை ஃபியருமே வந்து வேண்டாம். ஏன்னா இந்த அளவு வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். நான் சொல்லியிருக்கிற மாதிரியே வந்து நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கரெக்டாக வரும். ரொம்பவே ஈஸியான மெத்தடில் தான் வந்து நம்ம ட்ரேஸ் பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ வந்து நீங்களுமே இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து நீங்கள் ப்ளவுஸ் மார்க்கிங் ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்து கற்றுருப்பீங்க. இதே மாதிரி உங்களுக்கு ஆரி ஒர்க் கற்றுக்கிறதுல எந்த டவுட் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மெத்தட்ஸ்லாம் வந்து எனக்கு புரியல அப்படின்னு நினச்சாலும் சரி, எனக்கு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் எந்த மாதிரியெல்லாம் கற்றுக்கிட்டு ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இதே மாதிரி வந்து நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.